அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களை மீண்டுமாய் சந்திப்பதில் உள்ளபடியே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஏன் தாமதம், வாக்குத்தத்தங்கள் ஏன் தாமதம் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஸ்தோத்திரம், கர்த்தர் நம்மோடு இடைபட நல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். 12ஆம் அதிகாரத்திலே இனத்தையும் ஜனத்தையும் தகப்பனை விட்டு வந்த 75 வயதிலே வாக்கு பெற்ற ஆபிரகாம், 13ஆம் அதிகாரத்திலே லோத்தை இழந்த ஆபிரகாம், 14ஆம் அதிகாரத்தில் யுத்தத்தை சந்தித்த ஆபிரகாம், மனிதனை பார்க்காம கர்த்தரை பார்ப்பேன் என்று சொல்லி வானத்தை பார்த்த ஆபிரகாம், 15ஆம் அதிகாரத்திலே கர்த்தரத்திலே வாக்கை பெற்று இன்னும் அதிகமாக விசுவாசித்த ஆபிரகாம். தொடர்ந்து நம்ம வாசிப்போம் என்றால் 16ஆம் அதிகாரம், இந்த நாளில் நாம் 17 தியானிக்க போகிறோம். 16ஆம் அதிகாரத்திலே சாராள் ஆகாரை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை, தவறான ஆலோசனைக்கு அங்கு உடன்படுகிற சூழ்நிலை காணப்பட முடிகிறது. அப்பொழுது அவனுடைய வயதின் காலங்களை 17ஆம் அதிகாரத்தை எழுதியிருக்கிறது. 17ஆம் அதிகாரம் இந்த நாள் தியானத்திற்கென்று நான் வாசிக்கிறேன். 17ஆம் அதிகாரம், 17ஆம் அதிகாரம் அதில் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வவல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆகார் வந்த சூழ்நிலையில ஆண்டவர் 99 வயதுல ஆபிரகாம்கிட்ட பேசுறாரு, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உத்தமனாயிரு, உத்தமனாயிரு. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சந்ததியை பெருக பண்ணுவேன் வாக்கு கொடுத்தார். மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் அவனுக்கு இருந்தது, நல்லது. கர்த்தர் அதையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், ஒருவன் உன்னை மேற்கொள்ள முடியாதுன்னு வாக்கு கொடுக்கிறார். பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொல்றாரு. அவன் சந்ததி பெருகுன்னு சொல்றாரு. அது பெருக்கத்தை அவனால பார்க்கவே முடியல. 99 வயதுல கர்த்தர் சொல்லுகிறார். வாக்குத்தத்தங்கள் நிறைவேற முடியாத சூழ்நிலையில் அவனுக்கு சொல்லுகிறார். எத்தனையோ நல்ல சுபாவங்கள் இருந்தது. கர்த்தர் சொல்லும் போதெல்லாம் எல்லாவற்றையும் விட்டான், நல்லது. உண்மையை காத்து கொண்டான், நல்லது. விசுவாசித்தான், நல்லது. கர்த்தரையே பார்த்தான், நல்லது. நாம் நேற்று முந்தின தினங்கள் அவைகளை நாம் கற்றுக்கொண்டோம். இழப்பதற்கும் கர்த்தரை பார்ப்பதற்கும் நாம் ஒருபோதும் அஞ்சக்கூடாது என்பதை நாம் பார்த்தோம். இந்த நாள்ல 99 வயதுல கர்த்தர் வாக்குத்தத்தங்களை ஏன்னா 100வது வயதிலே வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. ஆனா 99 வயதிலே வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதற்கு முன்பாக ஆபிரகாமை அழைத்து பேசுகிறார். இன்றைக்கு உங்களை அழைத்து பேசுகிறார். நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, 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 உத்தமனாயிரு. தொடர்ந்து வாசித்தா ஆபிரகாமுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு உடன்படிக்கை உண்டாகிறது. வாசிக்கிறேன் 2ஆம் வசனத்தை, 17:2. நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோட பேசி பேசி அவன் பாருங்க, எவ்வளவு ஒரு தாழ்மையான மனுஷன். கர்த்தர் அவன்கிட்ட பேசுறார், நம்ம முகங்குப்புற விழுந்து வணங்குறான்.
முகங்குப்புற விழுந்து வணங்குறான். காரணம் என்ன? தண்டத்துல ஒரு பிழை இருக்கிறது என்று சொல்லி நீதிமான் உத்தமன் அவன் ஸ்தோத்திரம், தண்டத்துல ஒரு பிழை இருக்குது என்று சொல்லி தேவனால் அழைக்கப்பட்ட ஆபிரகாம், தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாம், கர்த்தர் பேசின உடனே, பிழையை பற்றி பேசின உடனே விழுந்து வணங்கிட்டான். ஐ சரண்டர் டு ஒப்பு கொடுத்துட்டான். என் சத்தத்தை கேட்கிற தேவஜனமே, உங்கள் பிழைகளை கர்த்தர் உணர்த்தும் போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, எப்படி நீங்க நடந்துக்கிறீங்க? ஐ சரண்டர் டு லார்ட், என்னை முழுமையா அர்ப்பணிக்கிறேன்னு அர்ப்பணிங்க. தொடர்ந்து வாசிக்கும் போது மூன்றாம் வசனத்துல விழுந்து வணங்குகிறான். நான்காம் வசனத்துல, நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியா உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும். என்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்துட்டானோ பேரை கர்த்தர் மாத்துறார், பேரை கர்த்தர் மாற்றுகிறார். ஆபிரகாமா இருந்தவனை ஆபிரகாமாய் கர்த்தர் மாத்துறார். ஆபிராமா இருந்தவனை ஆபிரகாமா கர்த்தர் மாத்துறார். பழைய மனுஷன் சாகணும். வேதத்துல சில மனிதர்களுடைய பேரை கர்த்தர் மாத்திருக்கிறார். குறிப்பாக யாக்கோபுடைய பேரை இஸ்ரவேலாய் கர்த்தர் மாத்துறார். இஸ்ரவேலாய் கர்த்தர் மாத்துகிறார். யாக்கோபு தன்னுடைய நிலையிலேயே எத்தனாக இருந்த வரைக்கும் அவன் ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லை. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னா, அவனுடைய வாழ்க்கையில திரளான ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆடுகள் இருந்தது, கழுதைகள் இருந்தது, வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருந்தாங்க, நல்லா தான் இருந்தான். ஆனால் 32:26 நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32:26 அப்படி தானே சொல்கிறான், நீர் என்னை ஆசீர்வதியும், ஆண்டவர் போகட்டும் என்னை விடுன்றார். இல்லை, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடுன்றான். ஆண்டவர் கூப்பிட்டு கேட்கிறார், உன் பெயர் என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. சொல்றான் யாக்கோபு ஒத்துக்கிறான், எத்தன் ஒன்றுமேல். இங்க ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்துடுறான், பெயரை மாற்றுகிறார். ஏன் தாமதம்? இன்றைக்கு நான் பதிலாக சொல்லுகிறேன், மூன்றாம் நாள் ஏன் தாமதம்? நம்மை மாற்றுவதற்காக தாமதம். நம்மை மாற்றுவதற்காக, நான் மாற வேண்டும் என்பதற்காக வாக்குத்தத்தங்கள் தாமதிக்கிறது. 75ல வாக்கு கொடுக்கிறார், 99ல தன்னை மாற்றி விடுகிறதற்கு ஆபிரகாம். எத்தனையோ நல்ல சுபாவங்கள் இருந்தது, நல்லது. வானத்தை பார்க்கிறான், கர்த்தரை பார்க்கிறான், நல்ல சுபாவம். மனுஷனை பார்க்கல, மனுஷன் கையை பார்க்கல, கர்த்தரை பார்க்கிறான், நல்ல சுபாவம். இன்னும் வாக்குத்தத்தங்கள் அதிகப்படுத்தி கொடுக்கிறார். எதையும் கர்த்தருக்காக இழக்கக்கூடிய ஒரு நல்ல சுபாவம் இருந்தது. எப்படிப்பட்ட நேசிக்கிறவர்களையும் இழப்பதற்கு நல்ல சுபாவமுடைய ஒரு ஆபிரகாம் 99 வயதுல கூப்பிட்டு சொல்றாரு, முகங்குப்புற விழுங்குறான், கர்த்தர் பெயரை மாற்றுகிறார். அங்க யாக்கோபை இஸ்ரவேலாக கர்த்தர் மாற்றின போது கர்த்தர் ஆசீர்வதித்தார். இங்க ஆபிரகாமை ஆபிரகாமாய் கர்த்தர் மாற்றுறார். உங்களை கர்த்தர் மாத்தட்டும்.
உங்களை மாற்ற ஒப்பு கொடுங்க. பழைய சுபாவங்களோடு அல்ல, உத்தம குணத்தை காத்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து நீங்க வாசிப்புகள் என்றா உன்னை திரளா பெருக பண்ணுவேன்னு சொல்றாரு. 5ஆம் வசனம், இனி உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இது வரைக்கும் சொல்லாத வார்த்தை இங்க சொல்றார். உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். 12ஆம் அதிகாரம். 13ஆம் அதிகாரம் பூமியின் தூளை போல ஆக்குவேன் என்று சொல்லி, 15ஆம் அதிகாரம் வானத்தின் நட்சத்திரங்களை போல ஆக்குவேன்னு சொல்லி, 17ஆம் அதிகாரத்துல வாக்கு கொடுக்கிறா, ராஜாக்கள் உன்னிடத்திலிருந்து தோன்றுவார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், வாக்கு கொடுக்கிறா. உங்களை தாழ்த்தும் போது, இந்த மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. உங்களை மாற்றிக்கொள்ள, பழைய சுபாவங்களோடு அல்ல, உங்களை மாற்றிக்கொள்ள உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி மாறினான்? 18ஆம் அதிகாரத்திலே மத்தியான நேரத்தில், அந்த நாளோடு இந்த செய்தியை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். 18ஆம் அதிகாரத்தில் மத்தியான நேரத்தில் அவனை தேடி 3 தேவதூதர்கள் வீட்டுக்கு போகிறாங்க. 18ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் வீட்டுக்கு போகும்போது அவனுக்கு சில காரியங்களை அவனோடு கூட சம்பாஷிக்கிறார்கள், பேசுகிறார்கள். அப்போ 17ஆம் வசனத்திலே 17, 18, 17 நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும், இப்பையும் வாக்குத்தத்தம் நிறைவேறல. அப்ப கர்த்தர் பேசுறார், அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை, 18ஆம் வசனத்துல நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ. சோதோம் கொமோராவின் அழிவை குறித்து பேசுகிறார். அதற்கு முன்பாக கர்த்தர் ஆபிரகாமை குறித்து கொடுக்கிற சாட்சி என்னவா? வாக்குத்தத்தம் நிறைவேறல, 18ஆம் அதிகாரத்தை நிறைவேறல. என்ன சொல்றாரு? 19ஆம் வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும், கவனிக்கணும், வேதத்தை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். வாக்குத்தத்தங்கள். ஏன்னா 18, 19 நான் மீண்டும் கூட அழுத்தமாக நான் சொல்லுகிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியா இதுவரைக்கும் நிறைவேறல. ஆனா கர்த்தருடைய நீதியை அவன் சொல்லுகிறவனாக காணப்பட்டான்.
தாமதிக்கலாம். கர்த்தருடைய நீதியை விட்டு நீங்க பின்வாங்கி போயிட்டீங்களா? கர்த்தரை முன்னிறுத்துறதை குறித்து பின்வாங்கி போயிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, தாமதித்தாலும் நான் உம்மை பற்றி சொல்லுவதிலே, உம்முடைய நீதியை கொண்டாடுவதிலே, உம்முடைய நீதியை பிரசித்தப்படுத்துவதிலே, உமது நீதியை நான் அறிவிப்பதிலே நான் தயங்க மாட்டேன். என்னை அர்ப்பணிக்கிறேன், உங்களை அர்ப்பணிங்க. அவன் அப்படி செய்யறதுனால ஆண்டவர் சொல்றார், அவன் அப்படி செய்வான் என்பதை அறிந்திருக்கிறேன். ஆபிரகாமை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். சொல்லிட்டு தான் சோதோம் கொமோராவின் அழிவை குறித்து கர்த்தர் அங்கே பேசுகிறார். பேசும்போது 50 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ, 40 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ? அவன் கெஞ்சி ஜெபிக்கிறான். கடைசியில் 10 நீதிமான் வரும்போதும் ஆண்டவருக்கு ஆபிரகாம் இருதயத்தை தெரியும். சோதோம் கொமோராவை அழிவை விரும்பாத ஆபிரகாம் என்பது நல்லா தெரியும். ஏன்னா அங்கதான் லோத்து இருக்கிறான், தான் நேசித்த ஒருவன் அங்க இருக்கிறான். அவன் அறியாம விழுந்துட்டான், அங்க போயிட்டான். ஆனாலும் நேசம், அவனுக்காக ஜெபிக்கிறான். கர்த்தர் அவனுடைய இருதயத்தை அறிந்து அவனை மீட்டு கொண்டு வருகிறார். போகட்டும். 19ஆம் அதிகாரம் லோத்தின் காரியங்கள் வந்தாலும் 20ஆம் அதிகாரத்திலே அங்க சில சம்பவங்கள் நடக்கிறது. ஆபிரகாம் இன்னொரு தேசத்துக்கு போகிறான். அந்த தேசத்து ராஜா அபிமெலேக்குக்கு முன்பாக தன் மனைவியை சகோதரி என்று சொல்லிவிடுகிறான். அங்க சில சம்பவங்கள் நடக்கு. அங்க முதல்ல 18ஆம் அதிகாரம் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தேசத்தின் ஜனங்களுக்கு ஆபிரகாம் ஜெபிக்கிறான். இதெல்லாம் எப்பனா 17ஆம் அதிகாரத்துல பேர் மாத்தினதுக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்பாக இந்த அனுபவங்கள் இல்லை. 18ஆம் அதிகாரத்துல தன் மனைவியை காயப்படுத்தினவர்களுக்கு கர்த்தர் கற்பத்தை அடைக்கிறார். வாசிக்கிறேன் 17ஆம் வசனம், 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கிறேன். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கற்பங்களை எல்லாம் அடைத்தபடியால். கர்த்தர் அடைக்கிறார். ஆனா ஆபிரகாம் என்ன செய்யறான்? ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். ஏன் தாமதம்? யோசித்து பாருங்களேன். தனக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லை, ஆனாலும் மற்றவர்களுக்கு ஜெபிப்பதற்கு அவன் தயங்கல. அவன் அங்கு ஜெபிக்கிறான். அடுத்த அதிகாரம் 21ஆம் அதிகாரம், கர்த்தர் தாம் சொல்லியபடியே சாராளின் மேல் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். சொல்லியபடியே, சொல்லி 99 வயதுல உத்தமனாய் மாறின உத்தம குணத்தை எதிர்பார்த்த ஆண்டவர் ஆபிரகாமை ஆபிரகாமாய் மாற்றின ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை நடத்தினது போல உங்களையும் என்னையும் நடத்த கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். 18ஆம் அதிகாரத்திலே மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவும் தேசத்துக்காய் ஜெபிக்கிற அனுபவத்தை காண்பித்துக் கொடுத்திருக்கிறார். 20ஆம் அதிகாரத்திலே தன் மனைவியை அவமதித்த ஒருவனுடைய நல் வாழ்வுக்காக ஜெபிக்கிறான், குழந்தைக்காக ஜெபிக்கிறான். கர்த்தர் அபிமெலேக்கின் வீட்டை கற்பத்தை திறந்து ஆசீர்வதித்தது போல ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளையும் கர்த்தர் நினைத்தருளினார்.
நினைத்தருளினான். ஒரு சில மனிதர்களை அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அவமதித்த அபிமெலேக்குக்காக ஆபிரகாம் ஜெபித்தான். வேதத்திலே இயேசு கிறிஸ்து மத்தேயுல சொல்றார் அல்லவா, மலை பிரசங்கத்திலே, உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக, உங்களை பகைக்கிறவர்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, செபிங்கன்னு என்று சொல்லி. இன்னைக்கு உங்களை பகைக்கிறது யார்? ஆபிரகாம் அந்த சுபாவம் வந்ததுக்கு அப்புறம் 21ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் சொல்லியபடியே, ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான் முடிக்கிறேன். 21ஆம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான். கர்த்தர் சொல்லியபடியே கடாட்சமானார். கர்த்தர் உரைத்தபடியே சாராளுக்கு நிறைவேற்றினார். ஒன்னாம் வசனம், தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். கர்த்தர் குறித்த காலத்தில் வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். அதுக்கு முன்னாடி நம்மளை மாற்றுகிறார். நம்முடைய சுபாவங்களை கர்த்தர் மாற்றுகிறார். நான் முடிக்கிறேன். ஏன் தாமதம்? ஆபிரகாமை ஆபிரகாமாய் மாற்றுற ஆண்டவர், ஆபிரகாமை ஆபிரகாமாய் மாற்றுகிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களை மாற்ற விரும்புகிறார். அர்ப்பணிங்க. கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? என்னை மாற்றும் என்று சொல்லி ஜெபிங்க. மாற்றும் என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவர் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். என்னுடைய சுபாவங்களை மாற்றும். என்னை பகைத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சுபாவங்களை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நல்வழியில நடத்தும். அர்ப்பணிக்கிறோம். ஏன் தாமதம்? வாக்குத்தத்தங்கள் ஏன் தாமதம்? 75 வயதில் வாக்குத்தத்தம் 100 வயதில் நிறைவேறுகிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நிறைய தாமதங்கள் நிறைவேற்றப்பட அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மாற்றும். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.